Hi, welcome back. இன்றைக்கி வந்து நம்ம grill chicken வந்து பண்ண போகிறோம். என்னோடய ஸ்டைலில் நான் நிறைய டைம் இதே மசாலா வச்சு grill chicken பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி ஹோல் சிக்கன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணலான் இருக்கேன். அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சேர்க்குறதா இருந்தாலும் சரி, மல்லித்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் கூட வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரக பவுடர், வறுத்து அரைச்ச சீரக பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் கலருக்கு வந்து அந்த கலர் இதெல்லாம் சேர்ப்பாங்க, அது சேர்க்க தேவையில்லை. நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், மிளகு பெப்பர் பவுடர் வந்து நான் ரொம்ப நைஸாக அரைச்ச மாதிரி அந்த மாதிரி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கஸ்தூரி மேத்தி ஒரு அரை கை அளவுக்கு எடுத்து அதை நல்லா கையிலே நுணுக்கி நல்லா பவுடர் மாதிரி வந்து சேர்த்துக்கிட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் நல்லா க்ரீமியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு துணியில் வந்து கொஞ்சம் தயிரை வச்சு நல்லா கெட்டி தயிராக வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு. 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அடுப்பில் வச்சு மெல்ட்டு பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சிங்கனாலே கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆயிரும். அது மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர், கிட்டத்தட்ட 50 கிராம் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஆலிவ் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ ஆலிவ் ஆயில் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெமன் ஒரு அரை லெமன், பெரிய லெமனில் அரை லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டுருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சாட் மசாலா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மசாலாவே போதும். சீரக பவுடர் அதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் வந்து அதை ஸ்கிப் பண்ணிங்கன்னா டேஸ்ட் அது வரவே வராது. நீங்கள் இந்த மசாலா பிசைகிறப்பவே உங்களுக்கு வந்து நம்ம கடையில் சாப்பிட்ற மாதிரி grill chicken அந்த மசாலா ஸ்மெல் வந்து சூப்பராக வரும். கஸ்தூரி மேத்தி வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம பீஸ் வந்து எந்த பீஸாக இருந்தாலும், லெக் பீஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு கத்தி வச்சு லைட்டாக லைட்டாக கிழிச்சி விட்டிங்கன்னா தான் வந்து மசாலா கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன், சாரி அரை லெமன் அளவுக்கு புழிஞ்சு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து சிக்கனில் ஃபஸ்ட்டு அதை மேக்னேட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாவை ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த மசாலாவில் வந்து செகண்ட் மேக்னேஷன் வந்து பண்ணிக்கலாம். இப்போ எல்லா சிக்கன்லேயும் வந்து இத்தனை சிக்கன் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது கிட்டத்தட்ட 7-8 பேருக்கு. இது பண்ணிவிட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு சின்ன சின்ன பீஸ் வர்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். 7-8 பேருக்கு வந்து பண்ணுறனால தான் ஒரு ஹோல் சிக்கனும் அப்புறம் வந்து 3 லெக் பீஸ் வந்து வாங்கியிருக்கிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அண்டு லெமன் ஜூஸ்லேயே வந்து ஊறினதுக்கு அப்புறம் வந்து இப்போ நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிறோம்ல மசாலா, அதை வந்து வச்சு நல்லா நம்ம கிழிச்சு கிழிச்சு விட்டுருக்கோம்ல அந்த சந்தில் எல்லா இதுலேயும் வந்து மசாலா நல்லா தடவிடுங்க. கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நல்லா மசாலா தடவுனிங்கன்னா தான் நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஹோல் சிக்கனை வந்து நான் ஓடிஜியில் வந்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து செகண்ட் டைம் வந்து வைக்கணும். ஆல்ரெடி 10 நிமிஷம் வந்து 200 டிகிரி செல்சியஸில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதை வந்து டோஸ்ட் ரோட்டி மோடில் வந்து வச்சுட்டு கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக வந்து க்ரில் ஆயிடுச்சு. ஹோல் சிக்கனும் எங்கேயுமே வந்து வேகாமல் மசாலா பச்சையாக அப்படிலாம் இல்லை. ஃபைனலாக வந்து இப்படி தான் இருந்துச்சு. நான் கட் பண்ணுறப்ப எடுக்க முடியல, கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட் பயங்கரமாக இருந்துச்சு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.